தொல்காப்பியம் வந்து எல்லாரும் என்ன சொல்றாங்க, தொல்காப்பியம் தான் பழந்தமிழ் நூல்கள். நிச்சயமா கிடையாது. அதை விட பழந்தமிழ் நூல் எத்தனையோ இருந்தது. தொல்காப்பியனார் வந்து தன்னுடைய நூல்ல வந்து திரும்ப திரும்ப என்மனார் புலவர், என்மனார் அறிஞர் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு என்ன அர்த்தம்? He is quoting his predecessors. அதே மாதிரி தொல்காப்பியம் தமிழ் இலக்கண நூலா? கிடையவே கிடையாது. எல்லாரும் அப்படி தொல்காப்பியம் தமிழின் இலக்கண நூல். தொல்காப்பியம் தமிழர்களின் வாழ்வியல் இலக்கண நூல். தமிழர்களின் வாழ்வியலில் மொழி ஒரு பங்கு. அதை மட்டும் அவர் பேசல. அப்போ இலக்கியங்கள், இலக்கணம் எப்ப தோன்றும்? பல இலக்கியங்கள் தோன்றி இலக்கியங்கள் கட்டுத்தளை இல்லாமல் செல்லும் பொழுது அவைகளை ஒரு கட்டுக்கோப்புக்குள் கொண்டு வர வேண்டும் என்பதற்காகத்தான் இலக்கண நூல்கள் தோன்றும். உலகம் பூரா அப்படித்தான். அப்போ தொல்காப்பியம் வர்றதுக்கு முன்னாடியே நிச்சயமாக பல இலக்கிய நூல்கள் இருந்திருக்கின்றன. தொல்காப்பியத்துக்கு முன்னாலேயும் இலக்கணங்கள் இருந்திருக்கின்றன என்பதை தொல்காப்பியத்திலிருந்தே நாம் அறியலாம். இதெல்லாம் நம்முடைய உண்மையான பெருமை இல்லையா? இதைத்தான் நம்ம ரிசர்ச் பண்ணோம்.